பசித்திரு, தனித்திரு, விழித்திரு அப்படிங்கிற ஒரு வாசகத்தை யார் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்மள பல பேர்கிட்ட கேட்டோம்னா கண்டிப்பா எனக்கு தெரியாது அப்படின்னு அதிக பேரான பேர் இதைத்தான் சொல்லுவாங்க. ஆனா சில பேருக்கு தெரியும் கண்டிப்பா வந்துட்டு. ஆனா இதே ஒரு வாசகத்தை, இந்த பசித்திரு, தனித்திரு, விழித்திருங்கிற வாசகத்தை நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோ இல்ல தளபதி விஜய் அவர்களோ சொல்லியிருந்தா எல்லா பேர் மனசுலயும் நங்கூர மாதிரி நச்சு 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 உட்காந்துருக்கோம். ஆனா இந்த வாசகத்தை சொன்னது வள்ளலார் அவர்கள். இல்லடா வள்ளலாரை பத்தி பேச போறியா, ஐயோ போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லி போயிடாதீங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய நண்பர்கள் மத்தியில வந்து சொல்றப்ப, டேய் உனக்கு இவ்வளவு அறிவு இருக்காடா அப்படின்னா வந்து கேட்பாங்க. அப்படி காலை தூக்கி விட்டுக்கிட்டு கெத்த அலையலாம். என்ன ஒரு மீனிங்னா இந்த வாசகத்துக்கு என்னுடைய நண்பன்ட்ட வந்து நான் கேட்டேன், டேய் இப்படி பசித்திரு, தனித்திரு, விழித்திருங்கிற ஒரு வாசகம் கேட்டேன், அப்படி என்ன மீனிங் கேட்டதுக்கு அவன் என்ன சொன்னா, ஏய் பசிக்குது இல்ல அதான் பசித்திரு, தனித்திருன்னா வந்துகிட்டு எவன் கூட சேராம தனியாரு அதான் தனித்திரு, விழித்திருன்னா வந்துட்டு தூங்காம முழிச்சுக்கிட்டே இருக்கணும்டா அதை விழித்திரு அப்படிங்கிற மாதிரி சொன்னான். ஆனா இவன் சொன்ன மீனிங் வந்து எனக்கு வந்து ஒரு திருப்தியாவே இல்லை. என்னடா இந்த மீனிங் வந்து நமக்கு வந்து சாட்டிஸ்பேக்ஷனா இல்லையே, யார்கிட்டயா போய் கேட்போமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கப்பதான் காலமே வந்துக்கிட்டு எவன் ஒரு எவன் ஒருவன் வந்துக்கிட்டு இதற்கான மீனிங் வந்து, அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் பொருள் தேடணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு இந்த இயற்கையே வந்து கை கொடுத்து அந்த பொருளை சொல்லி கொடுக்குற மாதிரி நான் யூடியூப்ல வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்ப பெரும்பாலும் வந்துட்டு இரவு நேரத்தில் தூங்குறப்ப நம்முடைய தமிழ் பேராசிரியர்கள், தமிழ் சொற்பொழிவாளர்களுடைய அழகா ஃபன்னா பேசி நம்ம புரிய வைக்கக்கூடிய நிறைய ஒரு விஷயங்கள்லாம் கேட்டுக்கிட்டே படிப்பீங்க. அது மாதிரி தான் வந்து நேற்றைக்கு இரவு நம்முடைய தமிழ் பேராசிரியர் ஞான சம்பந்தன் ஐயா இருக்கார் இல்லையா, அவருடைய ஸ்பீச் மதுரை தமிழ்ல கேட்கவே ரொம்ப செவிக்கு குளுமையா, ரொம்ப போர் அடிக்காம இனிமையா இருக்கும். அவர் பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த விஷயத்த சொன்னாரு, பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னு சொல்லி வள்ளலார் சொல்லியிருக்காரு, அதுக்கு என்ன மீனிங் தெரியுமா அப்படின்னு கேட்டு சொல்லியிருந்தாரு. அது கேட்கிறப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண சொல்லி ஆசைப்பட்டேன். பசித்திரு அப்படின்னா அதாவது இந்த புத்தகம் தான் படிக்கணும், அந்த புத்தகம் தான் படிக்கணும்னு எந்த பாகுபாடு பார்க்காம எல்லா புத்தகத்தையும் விரும்பி படிங்க. அப்படிப்பட்ட ஒரு பசி உங்களுக்கு இருக்கணும், அதுக்கான பொருள் தான் பசித்திரு. தனித்திரு அப்படின்னா வந்துகிட்டு நீ தனியா இருக்கிறது தனித்திரு கிடையாது. அதாவது நீ நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் நின்னாலும் நீ தனிப்பட்ட ஒரு திறமையுடன் இருக்கணும், அதுக்கு பேர் தான் தனித்திரு அப்படிங்கிற ஒரு பொருளை சொல்லிட்டு கடைசியா வந்துகிட்டு விழித்திரு அப்படிங்கிற மீனிங் என்ன சொன்னான்னா, இவ்வளவு ஆற்றலோட இருக்கக்கூடிய நீ எந்த நேரத்திலையும் வந்து கவனமா ரொம்ப அலர்ட்டா இருக்கணும்டா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாரு பாருங்க. இதுதான்டா மீனிங், இதுதான் உண்மையான பொருள்ங்கிறத நான் அந்த நேரத்துல வந்துகிட்டு மனசுக்குள்ள புரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஒரு விஷயத்தை நீங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதால தான் நான் இந்த தகவலை உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அது மட்டும் இல்லாம கடைசி ஹைலைட்டா ஒன்று சொன்னாருங்க, இந்த பசித்திரு இருக்கு இல்லையா, அதுல ஒரு முதல் எழுத்து பா, தனித்திரு அதுல முதல் எழுத்து தா, விழித்திரு அதுல முதல் எழுத்து வி, இந்த மூணையும் சேர்த்தோம்னா பதவி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பொருளா வரும். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதாவது பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, இந்த மூன்று விஷயங்களையும் நீ வந்து எந்த ஒரு மனிதன் வந்துகிட்டு அழகா கற்று அப்படி தேர்ந்து வரானோ அவனுக்கு இந்த பதவிங்கிற விஷயம் தானா தேடி வரும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி அழகா வந்து ரொம்ப தெளிவா மதுரை தமிழ்ல சொன்ன விஷயம் உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே அழகா இந்த மீனிங்கை கேட்டுட்டு ராத்திரி தூங்கிட்டேன். இந்த விஷயத்த காலையில எப்படியாவது நம்மளுடைய ஒரு வீடியோவா போட்டுட்டு நான் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேர் வந்து இதை கேட்டாங்கன்னா கண்டிப்பா ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்லுவாங்க, ரெண்டு பேர் நாலு பேர் சொன்னோம்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து பேர்த்தே சொன்னோம்னா நம்ம தமிழுக்கும் அந்த தமிழ் பேராசிரியர் ஞானசம்பந்தன் ஐயா அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா பெருமையாக இருக்குங்கிறதா என்னுடைய இந்த வீடியோ மூலம் நான் வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரிக்வெஸ்ட். இந்த மீனிங்கை கண்டிப்பா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலை தவறாம வந்துட்டு லைக்கை போட்டு விட்டு அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா மறக்காம வந்துக்கிட்டு நம்மளுடைய வீடியோவுக்கு நிறைய கமெண்ட்ஸ் போடுங்க. மீண்டும் ஒரு தகவலுடன்.